அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது வெளியூர்களுக்கும் வெளிநாட்டு வேலைகளுக்கும் பயணம் மேற்கொள்ளுபவர்கள் கிருத்திகை நாளில் பரம்பொருள் முருகப்பெருமானை வழிபடும் முறைகளை பற்றித்தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்ல வெளிநாட்டில் வேலை கிட்டுவதற்கு வெற்றி வேலையும் வல்வி தெய்வ யானையும் வழிபடுவது சிறப்புக்குரியது. ஞானத்தை தருபவர் ஞானவேலன். அதனால் நாம் நியாயமான கோரிக்கையை தீர்க்க பழனியப்ப பெருமானை மனமாற வழிபட வேண்டும். ஆறு முகம் கொண்ட முருகனை அருளை பெற ஆறு படை வீடுகளிலும் அமர்ந்து வெவ்வேறு விதமான செயல்களுக்கு அருள் புரியும் முருகப்பெருமானை நினைத்தாலேயே சிறப்பு நினைத்தாலே சிறப்பு என்றதால் அவரின் அருட்பாறை நம் மீது பட்டால் நாம் எங்கு சென்றாலும் கண்டிப்பாக வெற்றியுடன் திரும்புவோம். இக்கத்தில் தன் அருளினை வள்ளி தேவியின் மூலமாகவும் பரதத்தில் தன் அருளினை தெய்வயானை மூலமாகவும் தந்தருள்கிறார் முருகப்பெருமான். ஞானத்தை மட்டுமே தானே வழங்குகிறார். இதுவே கந்தபுராணத்தின் தத்துவமாகவே திகழ்கிறது. இக்கத்தில் தன் அருளை வள்ளி தேவியின் மூலம் அருள்வதால் இந்த வேண்டுதலை வள்ளி தேவியின் மூலமாகவே திருமுருகனிடம் கூற வேண்டும். வள்ளி தேவியை வணங்க வேண்டும், வடிவேலனையும் வணங்க வேண்டும். வள்ளி தேவியையும் வடிவேலனையும் கோவில் சென்று வணங்கினால் மட்டும் போதாது, வீட்டிலும் பூஜை செய்து கண்டிப்பாக வழிபட்ட பிறகு வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ கண்டிப்பாக செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டு பூஜையை அஷ்டமி நவமி திதிகளோ அல்லது தேய்பிறை வீட்டில் இருந்தவருக்குரிய திதிகளிலோ கரிநாளிலோ இல்லாத செவ்வாய்க்கிழமையிலோ இல்லாத நாட்களாக பார்த்து, முக்கியமாக கிருத்திகை நட்சத்திரம் வரும் எந்த திதி இதில் அமைந்தாலும் அஷ்டமியோ நவமி எது அமைந்தாலும் கிருத்திகை நாட்களாக பார்த்து தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட கிருத்திகை என்று காலையில் கோவிலுக்கு சென்று வள்ளி தேவிக்கும் முருகப்பெருமானுக்கும் அர்ச்சனை செய்து வணங்கி வர வேண்டும். மாலையில் வீட்டில் உள்ள அறையில் கிழக்கு முகமாக ஒரு மேடை அமைத்து அதில் செவ்வரளி பூக்களை, அதாவது சிகப்பு நிறம் பொருந்திய மலர்கள் எதுவாக இருக்கட்டும், செவ்வரளி பூக்களை பரப்ப வேண்டும். நடுவில் ஒரு தட்டில் திணை பரப்ப வேண்டும். அதில் கலச செம்பை வைக்க வேண்டும். கலச செம்பில் பால் நிரப்பி தேங்காய் வைக்க வேண்டும். அத்தேங்காயை சுற்றி மாவிலையும் வைக்க வேண்டும். கலசத்திற்கு வலப்பாக்கம் ஒரு தட்டில் அருகம்புல் பரப்பி அதன் மீது மஞ்சள் தூளிலோ பசுஞ்சாணத்திலோ பிள்ளையார் பிடித்து வைத்து கொள்ள வேண்டும். முக்கியமாக எந்த ஒரு பூஜையை தொடங்குவதற்கு முன்பும் பாரம்பொருள் பிள்ளையாரை நினைத்து பூஜை செய்து அவருக்கு நெய்வாதனம் பிடித்த பிறகு மற்ற பூஜையை நீங்கள் தொடங்கலாம்.
இடப்பக்கம் செம்பிலோ பித்தளையிலோ வெள்ளியிலோ வேங்கை மரத்திலோ சந்தன மரத்திலோ செய்த வேலை வைக்க வேண்டும். எந்த காரணம் கொண்டும் இரும்பு அல்லது எவர் சில்வரில் செய்த வேலாக அது இருக்கக்கூடாது. வேல், கலசம், பிள்ளையார் ஆகியவற்றிற்கும் திலகமிட்டு மாலை சாய்த்த வேண்டும். நிவேதன பொருட்களாக தேங்காய் மற்றும் பழம், வெற்றிலைப்பாக்கு, தேன் கலந்து பிசைந்த தினை மாவு, கல்கண்டு ஆகியவற்றுடன் இருக்க வேண்டும். அவற்றுடன் சாம்பிராணி மற்றும் வாசனை திரவியங்கள், வத்தி மற்றும் சர்க்கரை பொங்கல், பன்னீர் ஆகியவற்றையும் வைக்க வேண்டும். அடுத்து பன்னீர் கலசத்தின் மீது வேலின் மீதும் பிறகு அறை அமைத்து தெளிக்க வேண்டும். முதலில் விநாயகருக்கு பூஜை செய்து கற்பூர தீபம் தூபம் காட்டிவிட்டு அடுத்ததாக பிறகு கலசத்திற்கு வள்ளி தேவியின் சோத்திரங்களை சொல்லி அர்ச்சனை கண்டிப்பாக செய்ய வேண்டும். அடுத்ததாக நம்முடைய தமிழ் கடவுளாம் பரம்பொருள் முருகப்பெருமான் அவரை நினைத்து கண்டிப்பாக அவருடைய வேலுக்கு, அதாவது வேலுக்கு முருகன் அஸ்தோத்திர ஜத நவாமளி சொல்லி அர்ச்சனை செய்து வள்ளி முருகன் ஆகியோருக்குரிய பாடலுக்குரிய உச்சரிக்க பாடல் வேண்டும். இந்த பாடல் தெரியவில்லை என்றால் மனதிற்குள்ளேயே பரம்பொருள் முருகப்பெருமானை நினைத்து வழிபட வேண்டும். இதற்கு பிறகு கற்பூர தீப தூபம் காட்டி வணங்க வேண்டும். பிரசாதங்களை எடுத்து கொள்ளலாம். முதலாவதாக சிறிய குழந்தைகளுக்கு கொடுத்து விட்டுத்தான் நெய்வேத்தியங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். முக்கியமாக சிறிய பெண் குழந்தைகளுக்கு கொடுத்து விட்டுத்தான் மற்றவர்களுக்கு நீங்கள் பிரசாதங்களை வழங்க வேண்டும். இந்த பூஜையை வெளிநாட்டிற்கு பயணம் புறப்படும் நாள் வரை ஒவ்வொரு கிருத்திகை நாளும் செய்து வர வேண்டும். திருமுருகன் சோஸ்திர பாடல்களும் அஷ்டோத்திர ஜதா நமமொழியும் வேல் விருத்தம் என்னும் பாடல் உப இந்த நூலில் கண்டிப்பாக இருக்கிறது. இதனை இணையதளத்தில் பெற்றுக்கொண்டு நீங்கள் அதனை பாடலாம். அதை இந்த பூஜையின் மூலம் பயன்படுத்தி கொள்ளலாம். கண்டிப்பாக இந்த கிருத்திகை நாட்களில் வெளிநாடு மற்றும் வெளியூர்களுக்கு செல்லும் நண்பர்கள் யாராக இருந்தாலும் இந்த பூஜை முதல் வீட்டில் செய்துவிட்டு பரம்பொருள் வள்ளி தெய்வ யானை முருகப்பெருமானை நினைத்து வழிபட்டுவிட்டு செல்லுங்கள். கண்டிப்பாக அந்த முருகனுடைய அருட்பார்வை உங்கள் மீது பட்டு கொண்டே இருக்கும். தொழிலில் எந்தவித தீமைகளும் அதாவது அச்சுறுத்தல்களும் தெரியாமல் இருந்தாலும் ஞானத்தின் அருளால் அந்த வேலையை எளிதாக கற்றுக்கொள்ளலாம். பயம் இருந்தால் வேலவன் பார்த்து கொள்வார். கண்டிப்பாக வேலும் மயிலும் தெய்வ யானையும் வள்ளியும் உங்கள் துணம் இருக்கிறார்கள். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.